எல்லோருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வங்க. நாம் அனைவரும் நடைப்பயிற்சி செய்வது மிக மிக அவசியங்க. நடைப்பயிற்சி செய்யறதுக்கு உகந்த நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை ஐந்து டு ஆறு மணிங்க. கால்களுக்கு நன்காக பொருந்துகிற ஷூ வாங்கிக்கணுங்க. அந்த ஷூவில் வந்து நடைப்பயிற்சி செய்யணுங்க. அதுதான் சிறந்தது. இந்த பதிவில் தினமும் வாக்கிங் போகிறதால நிறைய நன்மை இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோங்க. வாருங்கள், பதிவிற்குள் போகலாம். நடைப்பயிற்சின்றது வந்து உடல் எடையை மட்டும் குறைக்காதுங்க, முழு உடலையும் அதாவது தலை முதல் பாதம் வரைக்கும் ஒவ்வொரு உறுப்பையும் பலப்படுத்துங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியத்திற்கு பல நன்மைகளை தர கொடுங்க. என்னென்னா ஆண்கள் பெண்கள் எல்லா வயதினரும், குறிப்பாக சிறுவர் சிறுமிகள் எல்லாருமே தினம் இருபது நிமிஷம் நடைப்பயிற்சி செய்யும்போது என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிப்பதாக மருத்துவ குறிப்பெல்லாம் சொல்கிறாங்க. மேலும் அனைவருக்கும் உடலை ஆரோக்கியமாகவும் மனதை மகிழ்ச்சியாகவும் வச்சுக்கிறது நல்லதுன்னு தரும் இல்லையா? அதனால தான் இந்த பதிவு. காலையில் வந்து உடற்பயிற்சியின் போது உடலில் ரத்த ஓட்டம் அதிகரிக்க செய்வதோடு மூளைக்கு போகிற நரம்பியல் வந்து சுற்றுகளை தூண்டி வந்து உடலை மிகவும் சுறுசுறுப்பாக செயல்பட உதவுங்க. மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம் உடலில் உள்ள மூட்டுக்களை, குறிப்பாக முழங்கால் மற்றும் இடுப்பு மூட்டுகளை பலப்படுத்துறதுக்கு நடைப்பயிற்சி அவசியங்க. நீண்ட நேர பயணத்தின் போது கை கால்களில் ஏற்படும் வலி வீக்கங்களை குறை கட்டாயம் வழக்கமான நடைப்பயிற்சி வேண்டுங்க. பெரியவர்கள், வயதானவர்கள் மூட்டு வலி அதிகமாக இருந்தால் சாதாரண தரையில் நடைப்பயிற்சி செய்யாமல் மாற பச்சை புல் இடங்களில் நடக்கலாம். இவ்வாறு நடக்கும்போது அவங்களுக்கு கால்களுக்கு இதமாகவும் வலி வீக்கங்களையும் குறைத்திடுங்க. தினம் நடைப்பயிற்சி செஞ்சுட்டே வாங்கலாம். இதயத்துக்கு வந்து பலன் கிடைக்கும். அதே போல் தொடர்ச்சியாக தும்மல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்குங்க. மற்றும் நுரையீரலுக்கு வந்து நல்ல சுத்தமான காற்று சென்று எந்த சிரமமும் இல்லாமல் எளிதாக சுவாசிக்கிறதுக்கு உதவி புரியும். அதே போல் நடக்கும்போது ரத்தத்தில் உள்ள நச்சுக்கள் வியர்வை வழியாக வெளியேறி உடல் சூட்டையும் தணிய செய்யுங்க. தொடர்ந்து பதினஞ்சு இருபது நிமிஷம் நடக்கும்போது மூளையில் வந்து ஹாப்பி ஹார்மோன் சுரக்கிறது. அதனால் மன அழுத்தம் மற்றும் மனச்சோர்வு குறையுதுங்க. அதே போல் நாள்பட்ட நோய்களான ரத்த அழுத்தம், பதற்றம், அதிக உடல் எடை, நீரிழிவு போன்ற இன்னும் பல நோய்களை நடைப்பயிற்சியின் மூலம் நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். நடைப்பயிற்சியின் ஒவ்வொரு அன்றாட வாழ்விலும் முக்கிய அங்கமாக இருக்கணுங்க. தினமும் வாக்கிங் போகிறனால நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைப்பாங்க, நிறைய விஷயம் பகிர்ந்துக்க முடியும். அதே போல் ஹெல்த்தி லைஃப் லீட் பண்ண முடியும். நடைப்பயிற்சிக்கு பிறகு தேவையற்ற கொழுப்புகளை குறைக்க சீரான மற்றும் நம்ம சரியான உணவு முறையை எடுத்துக்குவோம். ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவை அளவோடு எடுத்துக்குவோம். நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிட மாட்டோம். உடைய எடையை குறைக்கக்கூடிய சில உணவுகள் பல வகைகளை தினசரி எடுத்துக்குவோம். சோயா பாலில் வந்து குறைவான கலோரி இருக்கனால அதையும் நம்ம எடுத்துக்கலாம். முளை கட்டிய பச்சை பயிறு, வேர்க்கடலை, கொண்டைக்கடலை இதெல்லாம் வந்து சம அளவில் எடுத்துக்குவோம். தானாகவே நம்மளுக்கு அது வந்து தோணிடுங்க. அதனால் உடல் ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.